அனிதா இப்போ சென்டர்ல இருக்கா?
இல்லங்க, என்ன கொஞ்சம் தள்ளி வைக்கணும்.
இப்போ?
இல்ல இல்ல, என்ன
இப்போ போதுமா?
கரெக்டா தான் இருக்கு. ஆனா அந்த சைடு பெருசா இருக்கு, இங்க உள்ளது சின்னதா இருக்கு.
ஒருவேளை நான் மாத்தி வாங்கிட்டு வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். சரி, நான் கடையில போய் மாத்திட்டு வரட்டா?
இல்ல இல்ல வேண்டாம், இதே இருக்கட்டும். இப்போ எல்லாரும் வந்துருவாங்க.
சரிம்மா, நான் அப்போ கீழே இறங்கட்டா?
பாத்து இறங்குங்க. அனிதா, என்னாச்சுடி? நான் வெளிய வேலை செஞ்சிட்டு இருக்கேன். ஒரு நிமிஷம் இங்க வா. இரு, வாரேன் வாரேன். இந்த பலூன் இங்க தான் வைக்க முடியுது, கீழே சேர் இருக்குல்ல, வைக்க முடியல. என்ன பண்ண? அந்த சேருக்கு பின்னாடி மாட்டி வை. இப்படிதான் வைக்க முடியுது. ஏன் நேரா வைக்கலாமே? தள்ளு. அங்க இரு, நான் தான் வைப்பேன். நான் வீட்டுக்குள்ள நான் தானே டெக்கரேட் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தேன். ஏம்மா மௌலி, நீயே வை. இரு இரு, ரெண்டு பலூன் மட்டும் ஊதிட்டாயா? அது ஊதுறதுக்கு கஷ்டமா இருக்கு. எங்க இருக்கு? என்ன? போதும் போதும், வெடிச்சிரும். என்ன இன்னொரு பலூன் இருக்குல்ல, அதை நீயே ஊதிருந்தா என்னால ஊத முடியல. இன்னும் ஒரே ஒரு பலூன் தானே இருக்கு, நானே ஊதிடுவேன். ரெண்டு பலூனும் ஊதியாச்சு, அவ்வளவுதான்.
மௌலி, அனிதா எங்க?
அனிதா, என்னங்க கேக்கு வாங்கணும்ல?
ஆமா, அதான் வாங்க போறேன். இப்போ மாமா ஃபோன் பண்ணாங்க, பக்கத்துல வந்துட்டாங்களாம்.
ஐயோ என்னங்க, கொஞ்சம் சீக்கிரமா போய் வாங்கிட்டு வாங்கலாம்.
ம்.
அனிதா வந்த நாள்ல வருவாளா? ஆமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல அத்தா அவளை கூட்டிட்டு வருவாங்க. மௌலி, அத்தா வந்ததா சொல்லுன்னு, எனக்கு கிச்சன்ல நிறைய வேலை கிடக்கு. குட்டி பையன் வரப்போறான், ஜாலி. இனிமே ஒரு மாசம் எங்க வீட்டுல தான் இருப்பான். நான் ஸ்கூல் முடிஞ்சு வந்ததும் வந்தனாவே கூட்டிட்டு வந்துருவேன். அப்புறம் நான் ரெண்டு பேர் கூட சேர்ந்து விளையாடுவேன். அனிதா, அத்தா வந்துட்டாங்க. என்னங்க நிறைய கேக் வாங்கிட்டு வந்த மாதிரி இருக்கு.
நம்ம ஆர்டர் பண்ணிருந்த கேக்கோட சைஸ் ரொம்ப சின்னதாயிட்டு, அதான் சைட்ல சைட்ல வைக்கிறதுக்கு வேற கேக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அனிதா, கேக் வைக்கிறதுக்கு ஒரு பெரிய டேபிள் கிடக்கா?
ஆமா, உள்ள இருக்கு, நான் எடுத்துட்டு வரேன். போதுமா?
ஆ போதும். எப்படின்னு ஒரு நிமிஷத்துல வந்துருவாங்க. அதுக்குள்ள கேக் எடுத்து அடுக்கி வச்சிருவோம்.
ஆமா, நம்ம ஆர்டர் பண்ண கேக் ரொம்ப சின்னதா இருக்கு. Welcome baby பாய், சூப்பரா இருக்குல்ல? அதுல எழுதியிருக்கிறது எல்லாமே சாக்லேட்டா? என்னங்க அதெல்லாம் சாக்லேட்டா?
ஆமா, சாக்லேட் தான். இந்த ஒரு கேக் மட்டும் 2000 ரூபாய்.
ஓ, அதான் அவ்வளோ ரேட்டா? சரி, அடுத்த ரெண்டு கேக்கும் தாங்க. ரெட் வெல்வெட் கேக்கா? ஸ்ட்ராபெரி சாக்லேட் ஸ்பாஞ்ச் கேக். எல்லாரும் வந்து ஷாக் ஆகிருவாங்க, யாருக்குமே தெரியாது நம்ம இப்படி வாங்கி வச்சிருக்கோம்னு.
எல்லாரும் வந்துட்டாங்க.
மௌலி, சோஃபால ரெண்டு பலூன் கிடக்கு பாரு, அதெல்லாம் எடுத்து ஓரமா தள்ளி வை.
எல்லாரும் வராங்க.
ஓ, எங்களை welcome பண்றதுக்கு அழகா ரெடி பண்ணிருக்கீங்களே.
ஜெசிகா, கேக்க கட் பண்ணுங்க. அனிதா, இது எல்லாமே நீங்களா செஞ்சீங்க? ஆமாமா, டெக்கரேட் பண்ணோம், கேக்கு கடையில வாங்கிட்டோம்.
அருமையா இருக்குமா.
Thanks பா. ஜெசிகா, கேக் கட் பண்ணுடா. அனிதா, எனக்கு உண்மையில ரொம்ப ஷாக் ஆகிட்டு. இவ்ளோ அழகா ரெடி பண்ணிருக்கீங்க, ரொம்ப thanks.
ஆமா அனிதா, எல்லாருக்குமே ரொம்ப சர்ப்ரைஸா இருந்து.
இருக்குடா தான்.
ஜெசிகா, கேக் கட் பண்ணுமா? அத்தான், இத ஒரு போட்டோ எடுங்க. சின்ன பையன் வளர்ந்ததுக்கு அப்புறம் உன்னை எல்லாரும் எப்படி welcome பண்ணிருக்கோன்னு அவன்கிட்ட காமிக்கலாம். எல்லாரும் இங்க பாருங்க.
ஜெசிகா ரொம்ப நேரமா சின்ன பையனை தூக்கி வச்சிருக்கால, அங்க ரூம்ல பெட்ல போட்டு தூங்க வைப்போம். கிறிஸ்டோபர், அவ கூட நீயும் போ.
ஆ ஓகே அத்த. ஜெசிகா வா. அனிதா, கேக்லாம் எடுத்து தள்ளி வைங்கம்மா, என்னமோ உட்காருவோம்.
ஆ சரிப்பா. எம்மா, நான் கேக்கை கட் பண்ணி தட்டில் போட்டு கொண்டு வரட்டா? சரிம்மா, நீ காஃபி போட்டு வச்சிருந்தியா? ஆமா. அப்போ ரெண்டையும் சேர்த்து கொண்டு வா.
எல்லாரும் உட்காருங்க.
அண்ணா, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நீங்க எல்லாருமே ஜெசிகாவை ரொம்ப கவனிக்கிறீங்க.
ஆமா அத்தா, உங்க அனிதாவை எப்படி கவனிப்பீங்களோ அதே மாதிரி ஜெசிகாவையும் கவனிக்கிறீங்க. எங்களுக்கு எல்லாருமே ஒண்ணுதான். சரி, நீங்க உட்காருங்க, அனிதா டீ போட்டு கொண்டு வருவா.
மம்மி, நான் பேபி பார்க்கலாமா? Now Julie, இப்போ தான் பேபியை தூங்க வைக்க போறாங்க, நீ டிஸ்டர்ப் பண்ணாத. ஓகே.
ஒரு நிமிஷம் கையில வச்சுக்க, நான் தொட்டில் கொண்டு வரேன்.
ஆ என்னங்க, துணியில கட்டி தொட்டில் செய்வாங்கல்ல, அந்த தொட்டில் இல்லையா? இதான் இருக்கா?
இல்லம்மா, மம்மி டாடி இதான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த தொட்டில தூங்க வை, அவனுக்கு பிடிக்கலன்னா துணி தொட்டில் கட்டிக்கலாம், சரியா?
ஆ சரிங்க.
நீ பேபி அதுல போட்டு ஆட்டி விடு, அவன் தூங்கிடுவான்.
ஆ கொஞ்சம் தள்ளுங்க.
பாத்து போ.
அழாத, மம்மி ஆட்டி விடுற. நல்லா தூங்கிட்டான். அவனுக்கு இந்த தொட்டில் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா, என்னமே இதுலயே பழகிடுவான். ஜெசிகா, நீ ஒன்னும் சாப்பிடல, வா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்க வரலாம். இந்த டோர் திறந்துதான் இருக்கும், அவன் அழுதா சவுண்டு கேட்கும்னு. நீ வா.
ஆ வரேங்க. பேபி தூங்கிட்டானா?
ஆமா மம்மி, தூங்கிட்டான்.
ஹே வாடி, ஒண்ணும் இல்ல வா.
ஏன் பயப்படுற? நான் இருக்கேன்ல, ஒண்ணும் இல்ல, வா. பேபி பாக்குறியா? ஆ, எங்க இருக்கான்? அதோ இருக்கிறான் பாரு. அழகா இருக்கான் ஜூலி, அப்படியே உங்க அண்ணியும் அண்ணா மாதிரியே இருக்கான். ஹே, அவனை தூக்குறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கும் தெரியுமா? நான் ஹாஸ்பிட்டல்ல அவனை ஒரு 5 டைம்ஸ் நான் தூக்கி வச்சிருந்தேன். ரொம்ப அழகா இருப்பான். நீயும் தூக்கி பாக்குறியா? வேண்டாம், திட்டுவாங்க. வாசுகி பயப்படாத, நான் இருக்கிறேன்ல. நீ தொட்டில இருந்து அவனை தூக்கி மட்டும் தருவியா? எனக்கு தூக்க தெரியாதே. எனக்கு தூக்க தெரியும், நான் தூக்கி பெட்ல வைக்கட்டா? ஆ, அதுல ஒரு பில்லோ இருக்குல்ல, அந்த பில்லோ மேல அவனை படுக்கவே. வாவ், எப்படிடி நீ சின்ன பையனை தூக்குன? எங்க அக்கா பொண்ணு வைஷ்ணவி தூக்கி எனக்கு பழக்கம் இருக்கு, அதான். ஓ சூப்பர். வாசுகி, அவனோட ஐலாஷ் பாத்தியா எவ்வளோ திக்கா க்ரோத் ஆகியிருக்குன்னு? ஐலாஷ் அப்படின்னா ஐலாஷ்னா நான் என்னன்னு சொல்றது, நம்ம ஐ இருக்குல்ல, ஐக்கு மேல நல்லா ஸ்ட்ரைட்டன் பண்ண மாதிரி ஹேர்ஸ் இருக்குல்ல, அதான் ஐலாஷ். ஓ, கண் இம்ம முடியா? ஆமான்னு, அவனுக்கு நல்ல திக்கா இருக்கு. அவனுக்கு கண் என்ன கலர்? எங்க வீட்டு பிரின்ஸ்க்கு கண்ணு என்ன கலர் அப்படின்னா ரெட் கலர். ரெட் கலரா? செம்ம. நீங்க ரெண்டு பேரும் சின்ன பையனை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அவன் தொட்டில தானே இருந்தான். மௌலி, நாங்க ஒண்ணும் பண்ணலன்னு அவனை சும்மா தான் பார்த்துட்டு இருக்கோம். ஹே மௌலி, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற? நாங்க இங்க இருக்கும்போது வரக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? டோரை நீ தட்டிட்டு வரலாம்ல. இது எங்க வீடு, சரியா? அவ கிடக்கா. ஜூலி, நம்ம போட்டோ எடுப்போமா? யார போட்டோ எடுக்கிறீங்க? சின்ன பையனையா? பிறந்த குழந்தைய போட்டோ உடனே எடுக்க கூடாதுன்னு சொல்வாங்க. ஹே மௌலி, நீ ஏன் எங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கிற? நாங்க உன்கிட்ட எதுவும் கேட்டோமா? நாங்க தானே போட்டோ எடுக்க போறோம். நீ வெளியே போறியா, இல்லைன்னா நான் உன்னை தள்ளி விடவா? வாசுகி, உனக்கு தெரியும் தானே, வைஷ்ணவி பாப்பா பிறந்திருக்கும் போதும் இப்படிதானே பண்ணிருப்பாங்க? இல்லையே. நீ சும்மா நடிக்காத. யார பார்த்துடி நீ நடிக்கிறன்னு சொல்ற? சீப்பா வந்துட்டா. அவ அப்படிதான் சொல்வா. நம்ம போட்டோ எடுப்போம். ஓகே, நீ செல்ஃபி கேமரா ஆன் பண்ணு. ஹே ஜூலி.